போர்கள்லாம் எதுவும் கிடையாது. மேபி இந்தியா பாகிஸ்தான் உரசல்கள் இருந்துகிட்டு இருந்திருக்கலாம். அதுக்காக ஏதோ ரேஷன் இருந்ததான்னு தெரியல. படம் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், கிறிஸ்பாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படம்னாலே நம்மெல்லாம் பயப்படுறதே எதுக்கு பயப்படுவோம்? பாட்டு எடுத்தா பாட்டு, நின்னா பாட்டு, உட்காந்தா பாட்டு, பாட்டு பாட்டா பாட்டு போட்டு கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து பாட்டுனாலே கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும் எங்கள் காலத்தில். இப்போ உள்ள பசங்கள்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் படம்லாம் பார்த்துருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள்லேயே நல்ல அருமையான காலத்தை வென்று நிற்கக்கூடிய படங்கள்னு இதெல்லாம் சொல்லலாம். இப்போ பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் அது அந்த படம் வந்து காலத்தை வென்று நிற்கக்கூடிய படம். நம்ம திருக்குறளையே எதுக்கு சொல்கிறோம், என்ன சொல்கிறோம்? திருக்குறள் வந்து காலத்தை வென்ற நூல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி எதனால சொல்கிறோம்னா, அன்னைக்கு சொல்லப்பட்ட கருத்து இன்னைக்கும் பொருந்துது அப்படிங்கிறதுனால தான். அதில் சமீபத்தில் கூட இளையராஜா ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்துருந்தேன், ஆச்சரியமாகி போச்சு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு வள்ளுவர் வந்து 7 வார்த்தையில சொல்லியிருக்காரு. அந்த 7 வார்த்தையே ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் நான். 3 வார்த்தை போதுமே, கற்க கசடற அப்படின்னு சொன்னாலே போதுமே. அப்படி கசடு இல்லாமல் ஒருத்தன் கல்வியை கற்றுவிட்டா அவனை நிற்க அதற்கு தகன்னு நம்ம சொல்லவே வேணாமா, அவன் ஆட்டோமேட்டிக்காக நிற்பானே அப்படின்னு. ஆஹா, இளையராஜாக்குள்ள இப்படி ஒரு பார்வையா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது.